தேவன் ஆலயம் தினம் கூடும் நேரமே, தேடும் நிம்மதி என்றும் மனதில் தங்குமே. மண்ணில் உள்ள காலம் மன்னன் புகழ் வாழும், அவர் அன்பில் கூடுவோம், நல்லருளை பாடுவோம்.
அவர் அன்பில் கூடுவோம், நல்லருளை பாடுவோம்.
தேவன் ஆலயம் தினம் கூடும் நேரமே.
நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது உங்கள் உள்ளறைக்கு சென்று கதவை அடைத்துக் கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள் என்கிறார் இயேசு ஆண்டவர். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, புனிதத்தின் இரகசியம் இரகசியமாக செபிப்பதே. செபம் என்பது புறத்தே நிகழ்கின்ற ஒன்று அல்ல. அதாவது ஒரு சில எழுதப்பட்ட வார்த்தைகளை சொல்லிவிட்டால் அது செபமாகி விடாது. அது நம் ஆன்மாவாகிய உள்ளறையில் நமக்கும் இறைவனுக்கும் இடையே நடக்கும் உறவு பரிமாற்றம். இந்த ஆன்மாவாகிய உள்ளறைக்கு செல்வது எப்படி? நம் புலன்களையும் மனத்தையும் தாண்டினால் மட்டுமே ஆன்மாவுக்குள் கடந்து செல்ல முடியும். நம் ஐம்புலன்களும் மனமும் இணைந்து நம் ஆன்மாவிற்கு 6 கதவுகள் இருக்கின்றன. இந்த கதவுகளை எப்பொழுதும் திறந்தே வைத்திருக்க பழகிவிட்டோம். அதாவது பார்ப்பதன் மூலம், கேட்பதன் மூலம், சிந்திப்பதன் மூலம் நம் புலன்களும் மனமும் செயல்பட்டு கொண்டே இருப்பது நம் கதவுகள் திறந்து வைத்திருப்பதை சுட்டி காண்பிக்கிறது. எனவே புலன்களையும் சிந்தனைகளையும் தாண்டி செல்ல முயற்சி செய்வது செபத்திற்கான முக்கிய தேவையாக இருக்கிறது. இறைவன் புலன்களுக்கும் சிந்தனைகளுக்கும் அப்பாற்பட்டவராக இருக்கிறார் என்பதையே மறைவாய் உள்ள தந்தை என்கிற சொற்றொடர் சுட்டிக்காட்டுகிறது. இப்படிப்பட்ட மறைவாயுள்ள தந்தையை வாய்ச்செபம் போன்ற புலன்செயற்பாடுகள் வழியாகவும் சிந்தித்தல் போன்ற மனச்செயற்பாடுகள் வழியாகவும் அறிவது கடினம். பிற இனத்தார் போல பிதற்ற வேண்டாம் என்ற இயேசுவின் வார்த்தைகள் இவ்வுண்மையையே நமக்கு சுட்டி காண்பிக்கின்றன. அதற்கு மாறாக மறைவாக உள்ள தந்தையை அமைதியில் அறிய அனுபவிக்க முயற்சி செய்தால் அது நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்தரலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும். எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்தரலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
அதிகாலை வானில் அன்றாடம் தோன்றும் உதயங்கள் காண்போம் நம் வாழ்விலே.
உதயங்கள் காண்போம் நம் வாழ்விலே.
மலர் கோடி தூவி மனதீபம் ஏந்தி உன் பாதம் வந்தோம் நலம் காணவே.
உன் பாதம் வந்தோம் நலம் காணவே.
எம் வாழ்வும் நீயே, எம் வாழ்வும் நீயே, எம் பாதை நீயே, வாழ்வாக வழியாக நீதானே வந்து எம்மில் வாழ அழைக்கின்றோம், உம்மில் வாழ வருகின்றோம்.